அனைவருக்கும் வணக்கம். சென்னை ஆவடி காமராஜர் நகர் மெயின் ரோட்டை சேர்ந்தவர்தான் மணி, வயது 47. தொழிலதிபரான இவர் கடந்த 27ஆம் தேதி தேனாம்பேட்டையில் ஒரு நட்சத்திர ஹோட்டலில் மது பாரில் மது அருந்தி உள்ளார். அப்போது அவருக்கு ஏற்கனவே அறிமுகமான தீபிகா வயது 22 என்ற பெண்ணும் பாருக்கு வந்துள்ளார். இதை பார்த்த மணி அவருடன் பேசியும் உள்ளார். பிறகு இருவரும் பாரில் ஒன்றாக மது அருந்தி உள்ளனர். அதே ஹோட்டலில் அதன் பிறகு 104 என்ற அறையை எடுத்து இரவு முழுவதும் இருவரும் உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். உடல் சோர்வு காரணமாக தொழிலதிபரான மணி தூங்கியதுமே தீபிகா அவர் கழுத்தில் கிடந்த 10 சவரன் செயினை பறித்து கொண்டு வெளியேறிவிட்டார். மறுநாள் அவர் எழுந்து பார்த்தபோது கழுத்தில் கிடந்த 10 சவரன் செயின் மாயமாகி இருந்தது. ஒரு நாள் கழித்து கடந்த 27ஆம் தேதியன்று இரவு 9 மணிக்கு தேனாம்பேட்டை காவல் நிலையத்தில் அவர் புகாரும் அளித்தார். புகாரின்படி உதவி ஆய்வாளரான மேத்யூ ரோஸ் சம்பந்தப்பட்ட நட்சத்திர ஹோட்டல் சிசிடிவி காட்சிகளை வைத்து விசாரித்த போது நட்சத்திர ஹோட்டலுக்கு அடிக்கடி வந்து செல்பவர்தான் குன்றத்தூர் சிவந்தாங்கல் பகுதியை சேர்ந்த தீபிகா என்ற தீபலட்சுமி என்பது தெரியவந்தது. அவரை போலீசார் ஒரு வார தீவிர தேடுதலுக்கு பிறகு நேற்று முன்தினம் அதிரடியாக கைதும் செய்தனர். போலீஸ் விசாரணையின் போது தீபிகா அளித்த வாக்குமூலம் குறித்து போலீசார் தெரிவித்திருப்பது என்னவென்றால், குன்றத்தூர் பகுதியை சேர்ந்தவர்தான் குமரன். இவருடைய மகள்தான் தீபிகா. இவருக்கு 4 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்து தற்போது ஒரு மகனும் உள்ளான். தீபிகாவுக்கு மேற்கு மாம்பலம் பகுதியை சேர்ந்த சதீஷ்குமார் வயது 23 என்பவருடன் பழக்கமும் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இது அவரது கணவருக்கு தெரிந்ததும் தீபிகாவை கண்டித்தும் உள்ளார். ஆனால் தீபிகா தன்னுடைய கள்ளக்காதலை கைவிடாததால் ஒரு கட்டத்தில் கணவர் தீபிகாவை பிரிந்து சென்று விட்டார். அதன் பிறகு குழந்தையை தீபிகா தனது சகோதரனின் வீட்டில் விட்டுவிட்டு தற்போது கள்ளக்காதலான சதீஷ்குமாருடன் திருமணம் செய்யாமலேயே சுற்றி வந்துள்ளார். இதனால் இரவு நேரங்களில் கள்ளக்காதலுடன் சேர்ந்து தீபிகா தேனாம்பேட்டையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல், அண்ணா சாலையில் உள்ள நட்சத்திர ஹோட்டல் மற்றும் இரவு நேர பார்களுக்கும் வார இறுதி நாட்களில் செல்வது வழக்கம். அப்படி இருவரும் ஜோடியாக செல்லும் போது வசதி படைத்த வயதான நபர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என சதீஷ்குமார் நோட்டமிடுவார். பிறகு வயதான நபர் தனியாக பாருக்கு வந்துள்ளாரா என தெரிந்து கொண்டு அவர் அருகில் தீபிகாவை அமர வைத்துவிட்டு சதீஷ்குமார் சற்று தொலைவில் இருந்தும் கொள்வார். அப்போது தீபிகா அந்த வயதான தொழிலதிபர்கள் யாராவது அதிக அளவில் மதுபோதையில் இருக்கிறார்களா என கண்காணித்து அருகே சென்று தொழிலதிபருக்கு மதுபானம் பரிமாறுவது போல பாவனை செய்து போதை தலைக்கேறியதும் தனது உடல் அழகை காட்டி வயதான தொழிலதிபரை தன் வசப்படுத்தி ஒரு இரவுக்கு 20,000 முதல் 40,000 வரை பேரம் பேசி அதே ஹோட்டலில் ரூம் புக் செய்து உல்லாசமாக இருப்பார். தனது காதலி உல்லாசமாக இருக்கும் வரை ஹோட்டல் வெளியே சதீஷ்குமார் காத்திருப்பார். திட்டமிட்டபடி வயதானவுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு அவர் உடல் அசதியில் தூங்கும் நேரத்தை பயன்படுத்தி அவரிடம் பணம் மற்றும் நகைகளை திருடி கொண்டு ஒன்றும் தெரியாதது போல தீபிகா வெளியே வந்து தன்னுடைய கள்ளக்காதலுடன் தப்பிச் சென்றும் விடுவார். இதே போலதான் கடந்த 6 மாதங்களாக தீபிகா தனது கள்ளக்காதலுடன் இணைந்து 10க்கும் மேற்பட்ட வயதான தொழிலதிபர்களை மயக்கி நகை மற்றும் பணத்தை பறித்து வந்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. நகை மற்றும் பணத்தை இழந்தவர்கள் தங்களது குடும்பத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பதால் வெளியே தெரிந்தால் குடும்ப கௌரவம் பாதிக்கப்படும் என்று யாரும் தீபிகா மீது புகார் அளிக்காமல் இருந்துள்ளனர். அதை தீபிகா தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தொடர் குற்ற செயல்களிலும் ஈடுபட்டு வந்துள்ளார். அதன்படிதான் தொழிலதிபரான மணி முழு போதையில் இருக்கும்போது அவர் அருகே அமர்ந்து பாலுணர்வை தூண்டி உல்லாசத்திற்கு அழைத்து 10 சவரன் செயினையும் கள்ளக்காதலுடன் சேர்ந்து திருடிச் சென்றதும் தெரிய வந்தது. பிறகு தொழிலதிபரிடம் திருடிய அந்த 10 சவரன் செயினை தனது கள்ளக்காதலுடன் இணைந்து 28ஆம் தேதியே அடகு கடை ஒன்றில் தீபிகா, எனது அம்மாவை மருத்துவமனையில் அனுமதித்துள்ளோம், ஆபரேஷன் செலவுக்கு அவசரமாக பணம் தேவைப்படுவதால் நகையை விற்பனை செய்ய வந்ததாக பொய் சொல்லி அடகு கடை உரிமையாளரான மணியிடம் 7 லட்சம் ரூபாய்க்கு இந்த செயினை விற்பனை செய்தும் உள்ளனர். பிறகு அந்த 7 லட்சத்தில் 2 லட்சத்திற்கு தனது கள்ளக்காதலான சதீஷ்குமாருக்கு பல நாட்களாக ஆசைப்பட்டு வந்த விலை உயர்ந்த KTM பைக்கையும் தீபிகா வாங்கி பரிசாக கொடுத்திருக்கிறார். மீதமுள்ள பணத்தை இருவரும் செலவு செய்து கொண்டு ஜாலியாக சுற்றி வந்ததாக போலீசாரும் தெரிவித்துள்ளனர். பின்னர் தீபிகாவின் வாக்குமூலத்தின்படி மோசடிக்கு உடந்தையாக இருந்த அவரது கள்ளக்காதலன் சதீஷ்குமாரையும் போலீசார் கைது செய்தனர். பிறகு இருவரிடம் இருந்து நகை விற்பனை செய்த பணத்தில் பைக் வாங்கியது போக மீதமுள்ள 3,14,200 ரூபாய் பணம் மற்றும் விலை உயர்ந்த பைக்கையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். மேலும் திருட்டு நகையை வாங்கிய அடகு கடை உரிமையாளரிடமிருந்து 10 சவரன் செயினையும் போலீசார் மீட்டுள்ளனர். ஆரம்பத்தில் போலீசாரிடம் அந்த நகையை உருக்கிவிட்டதாக தீபிகா தவறான தகவலை சொன்னார். ஆனால் போலீசார் அந்த நகையை வாங்கியவரை பிடித்து விசாரிக்கும் போது அவர் அந்த நகையை உருக்காமல் அப்படியே வைத்திருந்தார் என்பதும் தெரியவந்தது. இதனால் தற்போது அந்த நகையும் மீட்கப்பட்டுள்ளது. திருட்டு நகையை விற்க உதவியதாக தீபிகாவின் காதலன் சதீஷ்குமாரும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்.